மக்களே வணக்கம். நீங்க ஒரு பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டு எங்கேயுமே நியாயம் கிடைக்காம தவிக்கிறீங்களா? போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட், கேஸ்ன்னு அலைஞ்சும் ஒண்ணும் நடக்கலையா? கவலைப்படாதீங்க. இந்தியாவிலேயே நீதி கிடைக்குதுக்குன்னு ஒரு அம்மன் கோவில் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? அந்த கோவிலுக்கு போய் ஒரு காரியத்தை செஞ்சா வெறும் 90 நாட்களுக்குள்ளேயே உங்களுக்கு நியாயம் கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. அந்த அம்மன் தான் நம்ம பொள்ளாச்சி ஆனைமலையில இருக்கிற மாசாணி அம்மன். அவளோட கதை சும்மா இல்ல. அதை நீங்க முழுசா கேட்டாதான் அவளோட சக்தி புரியும். இந்த கதையை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் இது மாதிரி நிறைய சுவாரஸ்யமான கதைகளை நீங்க தெரிஞ்சுக்க முடியும். இப்போ வாங்க கதைக்குள்ள போகலாம். மாசாணி அம்மன் நீதியின் தெய்வம். கொங்கு மண்டலத்துல பொள்ளாச்சி பக்கத்துல இருக்கிற ஆனைமலை ஒரு காலத்துல நன்னன் அப்படின்னு ஒரு கொடூரமான மன்னனால ஆளப்பட்டுச்சு. நன்னன் ரொம்பவே கண்டிப்பானவன். அவனோட ஆழியாத்து மாந்தோப்பு மேல அவனுக்கு அளவு கடந்த பாசம். அந்த தோப்புல இருக்கிற ஒரு மாங்காய யாராவது எடுத்தாலோ இல்ல கீழே விழுந்த பழத்தை எடுத்து சாப்பிட்டாலோ கூட மரண தண்டனை தான். ஒரு வார்த்தை பேச மாட்டான், விசாரணை பண்ண மாட்டான். ஒரே தண்டனை மரண தண்டனை தான். ஒரு நாள் சில இளம் பெண்கள் ஆத்துல குளிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு மாம்பழம் தண்ணியில மிதந்து வருது. அது மன்னனோட தோப்புல இருந்து வந்துச்சுன்னு தெரியாத அந்த பொண்ணுங்களை ஒருத்தி அந்த மாம்பழத்தை எடுத்து சாப்பிட்டுட்டா. அவளுக்கு மன்னனோட சட்டம் தெரியாது. ஆனா இத பார்த்த காவலர்கள் அவளை பிடிச்சு நன்னன் மன்னன் கிட்ட கொண்டு போறாங்க. அவளோட அப்பா, அம்மா, ஊர் மக்கள்னு எல்லாருமே மன்னன் கிட்ட கெஞ்சுறாங்க. மன்னா, அவ சின்ன பொண்ணு, அவளுக்கு தெரியாது. அவளோட எடைக்கு எடை தங்கம் தர்றோம், 1000 மாம்பழம் தர்றோம்னு சொல்லி பார்க்கறாங்க. ஆனா மன்னனும் தன்னோட அகங்காரத்துல அந்த பொண்ணுக்கு மரண தண்டனை கொடுக்கறான். அந்த பொண்ணு அநியாயமா கொல்லப்பட்ட உடனே அவளோட ஆன்மா சாந்தி அடையாம ஒரு காவல் தெய்வமா மாறிடுது. அந்த பகுதி மக்களுக்கு நியாயம் வழங்க ஆரம்பிக்குது. கடைசியில அந்த பெண்ணோட ஆன்மா மன்னன் நன்னனையே அழிச்சு போடுது. அந்த அநியாயமா கொல்லப்பட்ட பெண்ணோட ஆத்மா தான் நம்ம மாசாணி அம்மன். அதனாலதான் அவள் இன்னைக்கு வரைக்கும் நீதியை நிலைநாட்டுற தெய்வமா இருக்கா. மாசாணி அம்மன் சிலையை பாத்தீங்கன்னா மத்த அம்மன் சிலைகள் மாதிரி நிக்கிற கோலத்துல இருக்காது. 15 அடி நீளத்துல சயன கோலத்துல, அதாவது படுத்த நிலையில இருப்பாங்க. இதுக்கு ஒரு காரணம் இருக்கு. இராமாயணத்துல இராமபிரான் சீதையை தேடி வரும்போது இந்த இடத்துக்கு வர்றாரு. அப்போ அங்க இருக்கிற முனிவர்கள் தாடகையோட கொடுமையை சொல்லி புலம்புவாங்க. முனிவர்களை காப்பாத்த இராமபிரான் அங்கிருந்த மயானத்துல மண்ணை எடுத்து தன்னோட கையாலேயே ஒரு பெண் தெய்வத்தை வரைந்து அதுக்கு உயிர் கொடுக்கிறாரு. அந்த பெண் தெய்வம் தாடகையை அழிச்சு முனிவர்களை காப்பாத்துது. மயானத்துல படுத்த கோலத்துல உருவாக்கப்பட்டதால மயான சயனின்னு அவளுக்கு பேர் வந்தது. அந்த பேர் தான் காலப்போக்குல மருவி மாசாணின்னு ஆச்சு. நீதி கேட்க மிளகாய் அரைக்கும் சடங்கு மாசாணி அம்மன் கோவில் நீதி வழங்குறதுக்கு ரொம்பவே பிரசித்தி பெற்றது. ஏமாற்றப்பட்டவங்க, பாதிக்கப்பட்டவங்க எல்லாருமே இந்த கோவிலுக்கு வர்றாங்க.
அங்க இருக்கிற நீதிக்கல் மேல பாதிக்கப்பட்டவங்க சிவப்பு மிளகாயை அரைச்சு அதை அம்மனோட சிலையில பூசுவாங்க. இப்படி செஞ்சா வெறும் 90 நாட்களுக்குள்ள யார் நமக்கு அநீதி செஞ்சாங்களோ அவங்களுக்கு மாசாணி அம்மன் சரியான தண்டனையை கொடுப்பான்னு ஒரு ஆழமான நம்பிக்கை இருக்கு. அவங்களுடைய பிரச்சனைகள் தீர்ந்ததும் பக்தர்கள் மீண்டும் கோவிலுக்கு வந்து அம்மனுக்கு நன்றி செலுத்துவாங்க. அதனால தான் மாசாணி அம்மன் ஒரு நீதி வழங்கும் தெய்வமா, சாதாரண மக்களுக்கு நியாயம் கிடைக்க வைக்கும் அம்மனா இருக்கா. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு இது மாதிரி வேற எந்த கதையை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆசை, அதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.